மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு சேவை தான். அதுக்காக பொது இடத்தை கிரயம் பண்ணி அதுல மருத்துவமனை அமைத்து லாபம் சம்பாதிக்க முடியுமா?
உண்மைச் சம்பவம் இது. துறவி ஒருவர் பாடசாலை நடத்தி வந்தார். அவரை பார்க்க நேர்மையான ஆங்கில மருத்துவர் ஒருவர் வந்தார். மக்களிடம் மிக குறைந்த அளவே ஃபீஸ் வாங்கும் மருத்துவர் அவர். துறவி அவரிடம் உரிமையாக தான் நடத்தும் பாடசாலைக்கு நன்கொடையை கேட்டுப் பெற்றுக் கொண்டார். அதே சமயம் நேர்மையற்ற ஒரு தொழிலதிபரும் துறவியை பார்க்க வந்தார். அவர் தானே விருப்பப்பட்டு துறவி நடத்தும் பாடசாலைக்கு மிகப்பெரிய நன்கொடையை கொடுத்தார். ஆனால் துறவி அந்த தொகையை திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். அந்த தொழிலதிபர் வெளியே சென்றவுடன் வியப்புடன் அந்த மருத்துவர் துறவியிடம் இதை பற்றி கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த துறவி, உன் காசில் வடிக்கும் சோற்றில் தர்மம் இருக்கும், அதனால் மாணவர்கள் மென்மேலும் படிப்பார்கள். அவர் காசில் சாப்பிட்டால் காம்பவுண்ட் சுவரேறி குதித்து விளையாடப் போய்விடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். காசு பொதுதான், ஆனால் அது வந்த வழி வேறு வேறானதாக இருக்கிறது. அதுபோல மருத்துவமனை நடத்துவதில் பொதுச் சேவையும் இருக்கிறது. அதற்காக நகராட்சியோ மாநகராட்சியோ பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு என ஒதுக்கிய இடத்தை தனிநபர் கிரயம் செய்து கொண்டு அதில் மருத்துவமனை கட்டுவது சரியாகுமா?
தனிப்பட்ட நபர் வந்து செய்யணும், நான் வந்து கவர்மெண்ட் இடத்த வந்து நான் எடுத்து மக்களுக்கோசம் செய்ய போகிறேன், மருத்துவமனை கட்ட போகிறேன்னு சொல்கிறது வந்து அது வந்து அரசே செய்யலாம். அதை அவர் வேணும்னா அவரோட சொந்த நிலமோ இல்லை வாங்கியோ வந்து தனியாக தனியாக வந்து ப்ரைவேட்டாக வந்து நடத்திக்கலாம்.
மாநகராட்சி இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவை மனப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து பண்ணுறாரு அப்படின்னா அரசாங்கத்தில் தே அதுக்கு தேவையான அனுமதி வாங்கி பண்ணலாம். அவர்கள் அவருடைய இது பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் கட்டி மக்களுக்கு சேவை பண்ண தான் போன போகிறாங்க அப்படின்ற போது செய்கிறது தவறு இல்லை தான்.
அதாவது மாநகராட்சிக்குள்ள இடம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து உள்ளே உள்ள உள்ள தேவையான இடம். அது வந்து தனிநபருக்கு வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அது தனிநபர் எடுத்தாங்கன்னா அவங்களே அதை வந்து சொந்தமாக பில்டிங் கட்டி அவங்க சம்பாதிக்கிறதுக்காக அதை வந்து உபயோகப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். மற்றபடி அந்த இது வந்து தவறான கருத்து அவங்க செய்கிறது.
எந்த ஒரு கார்ப்பரேஷனுடைய இடத்தையும் வந்து அது அரசாங்க இடமா தான் கருத வேண்டும். அது தனிநபர் அப்படிங்கிறது கிரயம் பண்ணுறதுங்கிறது சாத்தியமே கிடையாது. அப்படி நான் கிரயம் பண்ணிட்டேன், பொது ப்ராப்ப பொது நலனுக்காக அதில் ஒரு பில்டிங் கட்ட போகிறேன், மருத்துவமனை கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செயல்பட்டாலுமே கூட அந்த கார்ப்பரேஷன் இடம் அப்படிங்கிறது வந்து பொது பயன்பாட்டிற்கு பயன்படாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
எந்த ஒரு தனியார் நிறுவனமும் பொதுமக்களுக்காகவோ அல்லது பொது பொது பயன்பாட்டிற்காகவும் யாரும் அப்படிங்கிற பேரில் தான் நடத்துகிறாங்களே தவிர, ஆனால் உண்மையில் யாரும் பொதுமக்களுக்கோ பொது பயன்பாட்டிற்கு எதையும் பயன்படுத்துறதில்ல.
இப்படி ஒரு வழக்கிற்கு நீதிமன்றம் என்ன மாதிரியான தீர்ப்பு வழங்கியிருக்கு? மூத்த வழக்கறிஞர் திருமதி Neelaveni அவர்களிடத்தில் கேட்கலாம்.
வணக்கம். ஒரு நகராட்சியிலோ மாநகராட்சியிலோ பொதுமக்கள் பயன்பாட்டிற்குன்னு நிறைய நிலங்கள் இருக்கும். இந்த மாதிரி நிலங்களை ஒரு தனிநபர் கிரயம் செய்து அதை மருத்துவமனையா நடத்த போறேன் அப்படின்னு சொல்றது சாத்தியமான விஷயமா? இந்த மாதிரி வழக்குகள் ஏதேனும் வந்திருக்கு?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டை வந்து பிளாட் போட்டு விற்கும்போதே நீங்கள் வந்து பிளானிங் அப்ரூவல் வாங்கணும். லோக்கல் பிளானிங், டவுன் பிளானிங்லாம் அப்ரூவல் வாங்கணும். அந்த மாதிரி அப்ரூவல் வாங்கும்போது ரோடுகள் அமைத்து, இந்த பிளான் பார்த்தீங்கனாலே தெரியும், ரோடு அதற்கு இவ்வளோ இவ்வளோ பிளாட்ஸ் இருக்குன்னா இந்த ஏ ஏ சைடு இப்படி இருக்குது, பி சைடு இருக்குது, இதுக்கு ரோடு இவ்வளோ அகலமான ரோடு விடுறோம் அப்படின்னு சொல்லி ரோடுகள் அமைப்பாங்க. அதே மாதிரி இவ்வளோ குடியிருப்புகள் இருக்கும்போது அதற்கு இவ்வளோ பொது பயன்பாட்டிற்கான பப்ளிக் பர்பஸ் அப்படின்னு சொல்லி சர்டன் இடங்களை கட்டாயம் விடணுங்கிறது விட்டாதான் உங்களுக்கு வந்து அதற்கான உத்தரவு கிடைக்கும். அனுமதி கிடைக்கிறதே வந்து இது பொது பயன்பாட்டிற்கானது அப்படின்னு சொல்லி விடு அந்த பிளான் அப்ரூவலே அப்போ தான் உங்களுக்கு ஆகும். அந்த மாதிரி விடப்படும் பொது பயன்பாட்டிற்காக விடப்படுவதை வந்து நம்ம மாநகராட்சியிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த ரோடுகள் எல்லாமே வந்து மாநகராட்சியோ இல்லை க முனிசிபாலிட்டியோ அவங்களுக்கு நம்ம ஒப்படைக்கணும். அந்த மாதிரி ஒப்படைச்ச இடத்த வந்து லேண்ட் ஓனர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வழக்கில் கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்கு. அங்கே வந்து சிங்காநல்லூரில் பிளாட் போட்டவங்க வந்து அந்த ஐம்பது ஐம்பது சென்ட் நிலத்தை வந்து பொது பயன்பாட்டிற்காகன்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மருத்துவமனை கட்டுவதற்காக கிரயம் செய்து கொடுத்து விடுகிறார்கள். கிரயம் செய்து கொடுத்த பின்பு
அதாவது பொது மாநகராட்சிக்கு கொடுத்த நிலத்தை தனிநபருக்கு வித்துடுறாங்க.
ஒதுக்கப்பட்ட இடத்தை பொது பயன்பாட்டிற்காக என ஐம்பது சென்ட்டை ஒதுக்கியிருக்காங்க.
ம்
அந்த ஐம்பது சென்ட் இடத்த வந்து மருத்துவமனை கட்டுவதற்காக ஒரு கிரயம் செய்து கொடுத்து விடுகிறார்கள். அந்த மாதிரி கிரயம் செய்து கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து இது மாநகராட்சி என்ன வந்து இது மாநகராட்சிக்கு ஒன்று ஒதுக்கப்பட்ட இடம், பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட இடம், இதை வந்து மருத்துவமனை கட்டக்கூடாது, கட்டுனது தவறு அப்படின்னு சொல்லி தான் நீதிமன்றத்தை அணுகுறாங்க. அதனால இந்த நீ மருத்துவமனையை இடிக்கணும், அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் செய்கிறார்கள். அந்த மனு
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, மாநகராட்சிக்கு ஒதுக்கிட்டாங்கன்னா அதற்கு பிறகு அந்த தனிநபர் அதை இன்னொருத்தருக்கு கிரயம் செய்ய முடியாது இல்லையா?
அது வந்து உங்களுக்கு என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்ல வந்து அது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ஆயிருந்தாதான் உங்களுக்கு அது தெரியும். அது இல்லாட்டி வந்து அது பொது பயன்பாட்டிற்காக அப்படின்னு மாநகராட்சிக்கு அப்படின்னு அவங்க லெட்டர் அனுப்பி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து அது ரெஜிஸ்டர் ஆயிருந்தாதான் அது பொது பயன்பாட்டிற்காக மாநகராட்சியால் கொடுக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வருவாய்த்துறை ஆவணங்களில் ஏறி இருந்தால் தான் அது தெரியும். அப்படி இல்லாட்டி இவர் வந்து பிளாட் போட்டிருக்கிறதுல விற்கிறேன் அப்படின்னு சொல்லி வித்துடலாம். அந்த மாதிரி கிரயமானது தான் இந்த இடம். அந்த மாதிரி ஆனதில் வந்து இவங்க மருத்துவமனை கட்டின பிறகு தான் வந்து இந்த மாதிரி கட்டியிருக்கிறது தவறு, இது வந்து மாநகராட்சிக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வருது. இந்த வழக்கின் மேல்முறையீடு வந்து மாண்புமிகு நீதியரசர்கள் பால் வசந்தகுமார் மற்றும் ரவிச்சந்திர பாபுவிடம் வந்தது. அப்போ இந்த மருத்துவமனைக்காரர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் மருத்துவ தொழில் செய்கிறோம், எங்கள் மருத்துவமனையில் வந்து ஐம்பது சதவீத மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக நாங்கள் வந்து மருத்துவம் செய்யறதாக இருக்கிறோம், அதனால் வந்து இது பொது சேவையாக எடுத்துக்கொள்ளணும், பொது பயன்பாட்டிற்கு.
அதுவும் சரிதானே, அதையும் பொது சேவையா தானே பாக்குறாங்க. மருத்துவமனையும் ஒரு பொது சேவை தான். பொதுவா என்னென்ன பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் நம்ம அதற்கு வைக்க முடியும்?
அதாவது வந்து நூறு சதவீதம் அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நூறு சதவீதம் சேவை மனப்பான்மையுடன் இருக்கும் மருத்துவமனைகளை தான் நீங்கள் அந்த பொது பயன்பாட்டிற்காக எடுத்துக்கலாமே தவிர ஐம்பது சதவீதம் அப்படின்னா மீதி ஐம்பது சதவீதம் அவங்களோட ப்ராஃபிட்டுக்காக தானே இருக்கு. அந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட்டுக்காக ஒரு லாபம் ஈட்டும் நோக்கோடு செயல்படும் எந்த நிறுவனமும் செயல்படக்கூடாது. இதற்கு முன் தீர்ப்பாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கிச்சு. அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில தான் இந்த மருத்துவமனைக்கு ஆஜ வழக்காடு வழக்காடுகிறவர்கள் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி முன் தீர்ப்பு இருக்கு எங்களுக்கு, அதனால எங்களுக்கு கொடுக்கணும், ஏன்னா ஐம்பது சதவீதம் வந்து மக்களுக்கு சேவை செய்வதாக நாங்கள் உறுதி சொல்கிறோம், ஐம்பது சதவீதம் நாங்கள் ஃப்ரீயாக தான் செய்ய போகிறோம், அதனால இது வந்து பொது பயன்பாட்டிற்காகன்னு அனுமதிக்கணும், அதனால எங்களை செயல்பட விடணும் அப்படிங்கிற அந்த முன் தீர்ப்பை காட்டி தான் சொன்னாங்க. ஆனால் அந்த முன் தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கல்வி நிறுவனங்களாக இருந்தால் கூட கல்வி நிறுவனங்களாக இருந்தாலும் ஒரு லாப நோக்கோடு நடக்கும்போது அது பொது பயன்பாட்டிற்கான இடத்தில் வைக்கக்கூடாது, அது வந்து தவறான ஒன்று அப்படிங்கிற அதன் அடிப்படையில் வந்து மாண்புமிகு நீதியரசர்கள் பால் வசந்தகுமாரும் ரவிச்சந்திர பாபுவும் வந்து இந்த இவங்க எதிர் மேல்முறையீடை வந்து நீக்கரவு செய்து அங்கே இருக்கக்கூடாது, அந்த மருத்துவமனை இருக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
இனி இந்த வாரத்திற்கான கேள்வி. இறந்த உடலை ரகசியமாக அப்புறப்படுத்துவதன் மூலம் பிறப்பை மறைத்தவருக்கு என்ன தண்டனை? குழந்தை பிறப்பதற்கு முன்போ அல்லது பிறக்கும் போதோ அல்லது பிறந்த பின்போ இறந்து விடுகிறது. இறந்த உடலை ரகசியமாக புதைத்தோ அல்லது வேறு விதமாக அப்புறப்படுத்துவதனால் அந்த குழந்தையின் பிறப்பை உட்கருத்தோடு மறைக்கிற அல்லது மறைக்க முயல்கிற எவரொருவருக்கும் தண்டனை என்பது இரண்டாண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டுமோ விதித்து தண்டிக்கப்படுவார்.
மீண்டும் அடுத்த வாரம் மாண்புமிகு நீதியரசர்கள் நிகழ்ச்சியில் பல அரிய வழக்குகளையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தீர்ப்புகளோடு உங்களை சந்திக்கிறேன்.